வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குருவே துணை. குருவின் திருவடி போற்றி. திருவடி சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கமும் நல்வாழ்த்துக்கள். மாலை நேரம் ஆழ்ந்து தவமாற்றி அமைதியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அமைதி தொடர்ந்து இருக்கட்டும். எப்போதெல்லாம் உரை கேட்கிறோமோ அதை முழுமையாக உள்வாங்க வேண்டுமானால் அடிப்படை தகுதி அமைதியாக இருத்தல். அமைதியாக இருக்கிற போதுதான் முழுமையாக உள்வாங்க முடியும். அதுபோல ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் மன அமைதியாக இருக்கணும். ஆனா மனதினுடைய இயல்பு வேகம் மிகுந்தது. உணர்ச்சி வயப்பட்டு அமைதி இழந்து அது என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னு விளைவை கணிக்காமையே செய்து கொண்டு பழகியது மனம். இப்போ யோகா மார்க்கத்துல நம்ம என்ன ஒரு முயற்சி எடுக்கிறோம், மனதை அதனுடைய வேகத்தை குறைப்பது, அது ஆல்பா ஸ்டேட் என்று சொல்றோம். 14 சுற்றுக்குள்ள எப்போதுமே மனதை வச்சு பழக்கம் கொஞ்சம் கடினம். ஏன்னா இயல்புல இருந்து ஒரு உயர்வை நோக்கி பயணிக்கிற போது அந்த இயல்பு தான் முன்னாடி வந்து நிற்கும். ஆகையினால அமைதியை தக்க வைத்து, அதில் குறிப்பாக அவங்க கொடுத்திருக்க தலைப்பு பெரும்பாலான அன்பர்களுக்கு முரண்பாடாக புலப்படும். ஒன்றுமே செய்ய வேண்டும், மொட்டையா ஒரு தலை, ஒன்றும் செய்யலைன்னா சாப்பிடுறது, நாலு காசு சம்பாதிப்பானா ஏதாவது செய்துதான் ஆகும். இப்போ அந்த பொருள், அந்த பொருளில் அந்த வாசகம் சொல்லப்படும். ஞானம் அடைவதற்கு, தன்னை உணர்வதற்கு அல்லது இறைநிலை உணர்வதற்கு ஒண்ணுமே செய்ய வேண்டும். ஆனா பொருள் தேடுவதற்கு நிறைய செய்ய வேண்டியது, வாழ்வதற்கு நிறைய செய்ய வேண்டியது. ஆனா இப்ப என்ன ஆயிப்போச்சு சமுதாயத்துல, அந்த தன்னை உணர வேண்டும் என்கிற எண்ணம் பொதுவா யாருக்கும் தெரியாது, சொல்லப்படலை, பெரும்பாலும் சொல்லப்படலை. ஏன்னா சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் நம்மை வளர்க்கும் போதும் சரி, பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்திலும் சரி, அல்லது சமுதாயத்துல பெரியவங்க சொல்லக்கூடியவங்களும் சரி, அவங்களாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரே அறிவுரை,